வணக்க மக்களே, அதிரடி வீரருக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி சம்பவம், இதை பத்தி தமிழக வீரர் என்ன சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியுடைய நட்சத்திர வீரர் ரிஷப் பண்ட் காயம் அடைஞ்சு பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே களத்தை விட்டு வெளியேறிய சம்பவம் ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. நடப்பு தொடர்ல ரிஷப் பண்ட் அபாரமா விளையாடி 400 ரன்களுக்கு மேல அடிச்சிருக்காரு. இதுல 2 சதம் அடங்கும். பண்டுடைய பேட்டிங்கை வச்சுதான் இந்திய அணியுடைய வெற்றி வாய்ப்பை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். லார்ட்ஸ் டெஸ்ட் போட்டியில கூட அவர் கையில காயம் ஏற்பட்டதால வெறும் பேட்டிங் மட்டுமே செய்ய வந்தாரு. அந்த போட்டியில அவர் ரன் அவுட் ஆனதுதான் மிகப்பெரிய திருப்பு முனையா மாறி இருந்துச்சு. இந்த தருணத்துல பண்ட் முழு உடல் தகுதியை எட்டியதால ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைஞ்சிருந்தாங்க. இந்த டெஸ்ட்ல இந்திய அணி 140 ரன்களுக்கு 3 விக்கெட்ஸை இழந்திருந்தாங்க. கேப்டன் சுப்மன் கில் 12 ரன்கள்ல வெளியே போனாரு. அப்போது களத்துக்கு வந்த ரிஷப் பண்ட் சாய் சுதர்ஷனோட சேர்ந்து பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. சாய் சுதர்ஷன் அபாரமா விளையாடி அரை சதம் கடக்க பண்ட் வழக்கம் போல 2 பவுண்டரி 1 சிக்ஸர் இப்படின்னு 48 பந்துகள்ல 37 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அப்போ கிறிஸ் வோக்ஸ் வீசிய பந்து ஒண்ணு பண்டோட பேட்ல பட்டு அதுக்கப்புறம் காலை தாக்கியிருக்கு. இதனால பண்ட் வலியால துடிச்சு அப்படியே மைதானத்துல சுருண்டு விழுந்துட்டாரு. இதனை அடுத்து உடனடியா மருத்துவ குழுவினர் பண்டை சோதிச்சாங்க. அப்போ கால்ல இருந்த ஷூவை கலற்றி பார்த்தபோது பண்டுடைய கால்ல காயமடைஞ்சு வீங்கி இருந்திருக்கு. இதுக்கு முதலுதவி சிகிச்சை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ரிஷப் பண்ட் அப்போ வலியால துடிச்சிருக்காரு. இதனை தொடர்ந்து ரிஷப் பண்டால எழுந்து நிக்கவே முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இதனால அவர் பேட்டிங் செய்ய முடியாது அப்படின்னு முடிவு செஞ்ச இந்திய அணி நிர்வாகம் அவர் ரிட்டையர் ஹெட் பண்ண வச்சிருக்காங்க. இதனை அடுத்து நடந்து கூட செல்ல முடியாத நிலை இருந்ததால சிறிய அளவிலான ஆம்புலன்ஸ் மூலமா மைதானத்தை விட்டு அவரை பணியாளர்கள் கூட்டிட்டு போயிருக்காங்க. இது குறித்து பேசின சாய் சுதர்ஷன் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, கேப்டன் கில் அவுட் ஆகும் போதே எனக்கு பிரஷர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்து பண்ட் வந்தாரு, அவரோட சேர்ந்து இந்திய அணி ஸ்கோரை உயர்த்தணும் அப்படின்னு முயற்சி எடுத்துட்டு இருந்தேன். அப்போ இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. நாங்க யாருமே எதிர்பார்க்கல இவ்ளோ சீரியஸ் இஷ்யூ ஆகும் அப்படின்னு. இன்ஜுரியோட தான் அவரு ரிஸ்க் எடுத்து அணிக்காக ஆட வந்தாரு. கடைசியில இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. ரிஷப் பண்ட் கடுமையான வலியில துடிச்சாரு. அவர் ரொம்பவே சிறப்பா விளையாடி வந்தாரு. அவர் திரும்பவும் பேட்டிங் செய்ய வரல அப்படின்னா அது அணிக்கு மிகப்பெரிய இழப்பு தான். இருந்தாலும் களத்துல இருக்கக்கூடிய மற்ற பேட்ஸ்மேன்கள் தங்களால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா விளையாடி இந்த இழப்பை ஈடுகட்ட முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. சாய் சுதர்ஷன் 151 பந்துகளை எதிர்கொண்டு 61 ரன்கள் அடிச்சிருந்தாரு. 7 பவுண்டரி அடிச்சிருந்தாரு. பென் ஸ்டோக்ஸோட பந்து வீச்சுல பிரைடன் காஸ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு சாய் சுதர்ஷன். துருவ் ஜூரல் பண்ட்டுக்கு பதிலா பேட்டிங் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. டெஸ்ட் போட்டியோட விதியின்படி ஒரு வீரருக்கு காயம் ஏற்பட்டா அவருக்கு பதிலா மாற்று வீரரை களம் இறக்கலாம். ஆனா அந்த மாற்று வீரர் ஃபீல்டிங் மட்டுமே செய்ய முடியும். விக்கெட் கீப்பருக்கு காயம் ஏற்பட்டா நடுவர்களோட அனுமதியோட மாற்று விக்கெட் கீப்பிங் செய்யலாம். ஆனா ரொம்ப முக்கியமா மாற்று வீரர் பேட்டிங் செய்யவோ இல்லனா பந்து வீசவோ முடியாது. இந்த விதி காரணமாகவே பண்ட்டுக்கு பதிலா துருவ் ஜூரல் களமிறங்கி பேட்டிங் செய்ய முடியாது. நன்றி, வணக்கம்.